Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் இந்த மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்காக 4 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதனோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 400 கிராம் அளவு இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். பொடியை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாம் செய்கிறதான இந்த ஊறுகாய் கல்யாண வீட்டு ஸ்டைலில் தான் இருக்கும். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாம் கல்யாண வீட்டில் சாப்பிட்றோம் இல்லையா, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும் இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நம்ம எப்போவுமே கடுகில் பாதி அளவு தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஊறுகாய் கசந்துடும். அதனால் இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சிவக்க வறுத்தெடுத்துடலாம். கருகிரவும் கூடாது, கருகிடுச்சுனாலுமே நமக்கு கசப்புத்தன்மை ஏற்பட்டுரும். பொன்னிறம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூணுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே நாம் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை நம்மக்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா நாம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த மாங்காய் ஊறுகாயில் நாம் சேர்க்க போகிறது பெருங்காயத்தூள் தான் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், மாங்காவை இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு மாங்காய் ஊறுகாய் கல்யாண வீட்டு ஸ்டைலில் கிடைக்கும். இப்போ நாம் ஊறுகாய்க்கு ரெடி பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு 100 கிராம் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாயை தாராளமாக நீங்கள் ஒரு வாரம் வரை வெளியில் வைத்து சாப்பிடலாம். ஒருவேளை நீங்கள் நீண்ட நாள் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா 300 கிராம் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சிறிது கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான மாங்காயலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த டைம் நீங்கள் ஹீட்டை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாங்காவை இந்த மாதிரி கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நாள் மாங்காய் ஊறுகாய் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு இதனோட சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான எல்லா மாங்காய்களுமே சேர்த்தாச்சு. இதை ஒரு கரண்டியால் நல்லா கிளறி விடுவோம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கரண்டியால் நல்லா மாங்காயில் கிளறி விடலாம். இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு நாம் சமையல் எண்ணெயில் நல்லெண்ணெய் கூட பயன்படுத்தி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இதனோட வாசனையும் சுவையும் இன்னுமே அதிகமாக இருக்கும். இதை ஒரு 3 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல்லுப்பு தான் சேர்க்கிறேன். கல்லுப்பு சேர்த்தா அந்த ஹீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும். அதனால் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது செய்வதற்கு அதிக நேரமெல்லாம் ஆகாது. குறைவான நேரத்திலே நம்ம சுவையான மாங்காய் ஊறுகாய் ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் மாறி வருது. கொஞ்சம் நமக்கு இந்த மாங்காய் வெந்து வருது. இது மொத்தமே நம்ம செய்வதற்கு 10 நிமிடங்கள் போதுமானதாக இருக்கும். 10 நிமிஷத்துலேயே நம்ம டக்குன்னு இந்த மாங்காய் ஊறுகாயை ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சேர்க்க போகிறதான மசாலா தூட்களை எல்லாமே சேர்த்துடலாம். நாம் ஜீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வறுத்து, அதை பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அதை தான் இப்போ சேர்க்குறேன். அடுத்ததாக காரத்திற்கு தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்திற்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை கரண்டிலே நம்ம நல்லா கிளறி விடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விடுவோம். நாம் சேர்த்ததான இந்த மசாலா வாடை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் அளவு போதும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாங்காயோட நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ரொம்பவும் சூப்பரான மாங்காய் ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.
Thank you.